Hi, welcome to Priya Healthy Samayal. Priya Healthy சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற டிஷ்ஷஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மொறு மொறுன்னு கிறிஸ்பியான ரிப்பன் முறுக்கு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு தலை தட்டி அரிசி மாவு, இடியாப்ப மாவு இன்றைக்கி சேர்த்துருக்கோம். சல்லடையில் அதை கொட்டிக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு கடலை மாவு, 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு, 1/4 டீஸ்பூன் பெருங்காய பவுடர், 1/4 டீஸ்பூன் பூண்டு பவுடர். இல்லைன்னா 4 பூண்டை மிக்சியில் அரைச்சி அந்த தண்ணியை சேர்த்துக்கோங்க. இது நல்லா சலிச்சு எடுத்துக்கிட்டோம். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. அன்சால்டட் பட்டர் தான் இன்றைக்கி ஆட் பண்ணியிருக்கிறோம். இதில் தேவையான அளவு சால்ட்டு, 1 ஸ்பூன் அளவுக்கு எள், 1 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், இல்லை நார்மல் சில்லி பவுடர் வேணாலும் சேர்த்துக்கலாம். இல்லை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இந்த பட்டர் வந்து நல்லா கோட்டார அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எள் வந்து கருப்பும் போடலாம், வெள்ளை கலர் எள்ளும் போடலாம். இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. நல்லா சாஃப்டாக, ரொம்ப கெட்டியாக பிசைஞ்சிங்கன்னா புளியறதுக்கு கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி தெளித்து தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பிசைஞ்சாச்சு. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காயணும். ரொம்ப காய விட்டுறாதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு காய விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா புழிஞ்சு விட்டுடலாம். ribbon பக்கோடா ஆச்சு இருக்கு இல்லையா, அதில் வச்சு நல்லா புழிஞ்சு விட்டுடுங்க. ஒன்று மேலே ஒன்று புழிஞ்சு விட்டுறாதீங்க. இது வந்து நல்லா ஃப்ரீயாக வேக விடுங்க. உடனே கலரக்கூடாது. ஒரு 5 நிமிஷம் நல்லா அந்த பபிள்ஸ்லாம் அடங்குற அளவுக்கு அதுக்கப்புறமேல் தான் நல்லா கலரி விட்டுக்கோங்க. பெரட்டி விடுங்க. நல்லா இந்த பபிள்ஸ் ஃபுல்லாக அடங்குனதுக்கப்புறம் நம்ம இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அதேமாரி மீதி இருக்க மாவுலேயும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக புழிஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இவ்வளோ பபிள்ஸ் வர்றது வந்துட்டு நமக்கு ஃபுல்லாகவே அடங்கிடும். இந்த அளவுக்கு வர டயத்தில் நம்ம இதை எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா இது வந்துட்டு டக்குன்னு கருத்துரும், உள்ளே வேகாது. இது நம்ம நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நமக்கு இப்போ சூப்பராக ribbon முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கிறிஸ்பியாக சாஃப்டாகவும் இருக்குது, கிறிஸ்பியாகவும் இருக்குது. இந்த அளவில் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக சூப்பராக வரும். இது கிருஷ்ண ஜெயந்திக்கு, தீபாவளிக்கு நல்ல ஒரு பலகாரமாக நம்ம இதை வந்து செஞ்சுக்கலாம். இல்லை கூட நம்ம இதை செஞ்சு கொஞ்சம் வீட்டில் நம்ம ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு ஸ்நாக்ஸாக நம்ம கொடுக்கலாம். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அறுசுவையும் நாவில் ஊறட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும். Thank you.